கடவுச்சீட்டால் நின்று போன திருமணம், ஆசையாக வெளிநாடு செல்ல காத்திருந்த யுவதிக்கு அதிர்ச்சி. யாழில் இரு குழுக்களுக்கிடையான மோதல், தீக்கிரையான சொத்துக்கள். இலங்கையில் மற்றுமொரு மாணவிக்கு 2 ஆண்டாக நடந்த கொடூரம், விசாரணையில் வெளியான அதிர்ச்சி. பாடசாலை மாணவி துஷ்பிரயோகம், அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் அதிரடி கைது. யாழில் வீடுகளுக்குள் புகுந்து திருட்டுகளில் ஈடுபடும் நபர் சிசிடிவியில் சிக்கிய காட்சிகள். இலங்கையிலிருந்து திருமணத்திற்காக ஆஸ்திரேலியா செல்ல ஆயத்தமான இலங்கை யுவதி ஒருவர் கடவுச்சீட்டு இல்லாத காரணத்தினால் வெளிநாடு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது கடவுச்சீட்டை புதுப்பிக்க வந்த மணப்பெண்ணுக்கு எதிர்பாராத விதமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திருமணத்திற்கு தயாரான குறித்த யுவதி இணையம் மூலம் கடவுச்சீட்டை விண்ணப்பித்துள்ளார். அதற்காக கைரேகை அடையாளங்களை வழங்க வந்தபோது குடிவரவு அலுவலக அதிகாரிகள் கடவுச்சீட்டை வழங்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகின்றது. அதேவேளை திட்டமிட்டபடி திருமணத்திற்கு வராவிட்டால் விவாகரத்து செய்து விடுவதாக ஆஸ்திரேலியாவில் உள்ள மணமகன் தெரிவித்ததை அடுத்து குறித்த யுவதி அழுது புலம்பியவாறு அதிகாரிகளிடம் உதவி கோரியுள்ளார். எனினும் தற்போதுள்ள நடைமுறைகளுக்கு அமைய யுவதிக்கு கடவுச்சீட்டை வழங்க அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்ததாக சொல்லப்படுகின்றது. இதன்போது பிரச்சினைகளை தீர்க்க நியமிக்கப்பட்ட அதிகாரி நேரம் ஒதுக்கியவர்களுக்கு மாத்திரம் கடவுச்சீட்டை வழங்கியுள்ளார். கடவுச்சீட்டு கிடைக்காத காரணத்தினால் யுவதி திட்டமிட்ட வகையில் வெளிநாட்டுக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ள நிலையில் திருமண வாழ்க்கை கேள்விக்குறிக்குள்ளாகியுள்ளது. யாழ்ப்பாணம் சேந்தான்குளம் பகுதியில் இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட மோதல் காரணமாக பாரிய எரியூட்டல் சம்பவம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. குறித்த வன்முறை நேற்றிரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் ஏற்பட்ட மோதலின் போது சேந்தான்குளம் கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 படகுகளில் தீ மூட்டப்பட்டுள்ளது. இதன்போது சில வாடிகளும் எரிந்து நாசமாகியுள்ளது. இதனையடுத்து அப்பகுதி மக்களால் தீ கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. எனினும் சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனமல்வில போலீஸ் பிரிவில் உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் 11ஆம் தரத்தில் கல்வி கற்கும் பாடசாலை மாணவியை ஒரு வருடமாக 17 பாடசாலை மாணவர்கள் துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் அறிந்தும் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்காமல் மறைத்த 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த சிறுமி கல்வி கற்கும் பாடசாலையின் அதிபர் மற்றும் ஆசிரியர் மற்றும் 2 பெண் ஆசிரியர்களுமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
களுத்துறை பிரதேசத்தில் 12 வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவரை 2 ஆண்டுகளாக கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய சம்பவம் தொடர்பில் 5 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் கொரோனா பகுதியில் வசிக்கும் தனியார் பேருந்து நடத்துனர் ஒருவரும் களுத்துறை தியகம பிரதேசத்தில் வசிக்கும் 3 பேரும் சிறுமியை வீடொன்றில் தடுத்து வைத்து ஆதரவளித்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் கைதானவர்களில் இருவர் திருமணமானவர்கள் எனவும் அவர்களில் ஒருவர் 60 வயதிற்கு மேற்பட்டவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, நோய்வாய்ப்பட்ட பெற்றோர் மற்றும் மூத்த சகோதரருடன் குறித்த சிறுமி வசித்து வந்துள்ளார். சிறுமியின் வறுமையை பயன்படுத்தி பணம் மற்றும் பிற பொருட்களை கொடுத்து சிறுமியை ஏமாற்றி சுமார் 2 ஆண்டுகளாக பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட தனியார் பேருந்து நடத்துனர் சிறுமியை ஒரு மாதத்திற்கு முன்னர் கொரணை ரெமுன பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டிற்கு அழைத்து சென்று தடுத்து வைத்து பாலியல் துஷ்பிரயோகத்திற்கும் செய்துள்ளார். சம்பவம் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய களுத்துறை வடக்கு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் சிறுவர் விவகார பிரிவின் போலீஸ் அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் கொரணை ரெமுன பிரதேசத்தில் உள்ள பேருந்து நடத்துனரின் வீட்டில் சிறுமி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து சிறுமியிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையில் பேருந்து நடத்துனர் சிறுமியை கடத்தி செல்வதற்கு முன்னர் பல வருடங்களாக பல்வேறு நபர்களால் கடுமையான பாலியல் வன்புணர்வு மற்றும் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டமை தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதுடன் சந்தேகத்தின் பேரில் மேலும் பலர் கைது செய்யப்படலாம் என களுத்துறை வடக்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பல்வேறு பகுதிகளில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்து தொடர் திருட்டுகளில் ஈடுபட்டு வந்த நபர் தொடர்பில் சிசிடிவி காணொலிகளை போலீசார் வெளியிட்டுள்ளனர். யாழில் நல்லூர், மானிப்பாய், கோப்பாய் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் சமீப காலமாக தொடர் திருட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக துவிச்சக்கர வண்டிகளில் வந்து பகலிலும் அதே போன்று இரவு நேரங்களிலும் முகமூடிகள், கையுறைகள் அணிந்து அடையாளம் காண முடியாதவாறு வீடுகளுக்குள் உட்புகுந்து தொடர் திருட்டுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளன. இந்த திருட்டுச் சம்பவங்கள் தொடர்பில் போலீஸ் நிலையங்களில் முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில் அவை தொடர்பில் தீவிர விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இவ்வாறான நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் வீடொன்றில் பதிவான சிசிடிவி காணொலிகளில் குறித்த நபரின் முகமூடி கழன்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இதனால் சந்தேக நபர் குறித்த தகவல் தெரிந்தால் உடனடியாக தமக்கு அறிவிக்குமாறு கேட்டுள்ள போலீசார் அவ்வாறு தகவல் கொடுப்பவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் எனவும் அறிவித்துள்ளனர்.